திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கடைவீதியில் இன்று திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு அதிமுக குத்தாலம் பேரூர் செயலாளர் எம் சி பாலு தலைமை தாங்கினார். குத்தாலம் அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் மகேந்திரவர்மன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மாநில இளைஞரணி இணை செயலாளர் கோமல் அன்பரசன் கலந்து கொண்டு விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கோஷங்களை எழுப்பி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் உள்ளிட்ட அதிமுக பேரூர் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.